வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெகுலராக தினமும் காலையில் இது வந்து எடுத்துகிட்டு வரும்போது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். உடல் எடை, சுகர் எல்லாமே நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து சூடானதும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 டம்ளருங்கிறது கரெக்டாக உங்களுக்கு வந்து 250 ml தண்ணி பிடிக்கும். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சூடாக ஆரம்பிக்கவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது பிடிச்சிங்கன்னா ஒரு பிடி வரும், அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியில் பாதி சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். இந்த கீரை வந்து வேகணும். அதே சமயம் அந்த கலர் மாறக்கூடாது, அந்த பச்சைத்தன்மையோடையே இருக்கணும். கலர் வந்து ரொம்ப டார்க்காக மாறக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வேக விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து கீரை வெந்துடும். ரொம்ப வந்து வேக விடக்கூடாது. இப்போ இது வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் மல்லி விதை சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்ச தண்ணி, முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணி வந்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வந்து இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி பூராத்தையுமே நான் ஊற்றிட்டேன். இவ்வளோதான் மிச்சம் இருக்குது. அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம வந்து வடித்து வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை சூப் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இது வரைக்கும் நான் இன்னும் உப்பு போடலை. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் வந்து வீட்டிலே அரைச்சது, கடையில் வாங்கினது கிடையாது. வீட்டில் அரைக்கிற மஞ்சத்தூள் தான் இந்த மாதிரி சூப்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல பலன் கொடுக்கும். கடையில் உள்ளது வந்து அது ஒரிஜினலாக என்னங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ரெண்டாவது அதில் கெமிக்கல் வந்து சேர்த்துருப்பாங்க கலருக்காக. அதனால் எப்பயுமே வீட்டில் வந்து ஒரு 1/2 கிலோ வாங்கி காய போட்டு அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இப்போ வந்து அதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. சூடு ஏறினா மட்டும் போதும், அமர்த்திடலாம். அவ்வளோதான். இதில் வந்து லாஸ்ட்டாக மிளகு சீரகம் வந்து பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். ஏன்னா நம்ம அரைக்கும் போது சீரகம் போட்டிருக்கோம். இது வந்து நான் முட்டை பொரியல் ஆம்லேட் போடுறதுக்காக பொடி பண்ணி வச்சுருந்தது. இப்போ அதை சேர்த்துக்கலாம் மேலாப்பில். இல்லைன்னா வெறும் மிளகு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், கலந்து விட்டுட்டு இப்போ குடிக்கிறதுக்கு நல்லா தயாராகிருச்சு. காலையில் அந்த சூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம். கொழுப்பையும் குறைக்கும், ஹீமோகுளோபின் லெவல் வந்து நல்லா அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தால் இதை வந்து ஒரு மாதம் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடம்பு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த அருமையான முருங்கைக்கீரை சூப் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.